வணக்கம் சார்.
Makkal Nirubar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
விஜய் மாநாடு நடக்குமா நடக்காதா?
சார், விஜய் மாநாடு நடக்குமா நடக்காதா? கண்டிப்பாக நடந்து தான் சார் ஆகணும். அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, கொடி அறிவிச்சிட்டாரு, லாஸ்ட் படம் நடிச்சுட்டு நான் வெளில போகிறேன்னு சொல்லிட்டாரு. எல்லாமே அறிவிச்சதுக்கப்புறம் மாநாடு நடத்தாமல் எப்படி சார் ஒரு இது தமிழக மக்கள்கிட்ட போய் சென்றடைவார் அவர்? கண்டிப்பாக மாநாடு நடக்கும் சார், நடக்காமல் இருக்கிறதுல வாய்ப்புகளே கிடையாது. ஆனால் அந்த மாநாடு எங்கே நடக்கும் அப்படின்றது மட்டும்தான் கேள்விக்குறி. ஏன்னா பல விஷயங்கள் இருக்குது. ஏன்னா இப்போ இதுக்கு உண்டான லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை இருக்குது, வாகனங்கள் பிரச்சனை இருக்குது. ஒரு மாநாடு நடத்துறது அவ்வளோ ஈஸி கிடையாது சார். நம்ம ஷூட்டிங் எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஈஸி கிடையாது. தமிழ்நாட்டில் மூலை முடுக்குலேருந்துலாம் வருவாங்க ரசிகர்களும் தொண்டர்களும். அவங்களாம் வாகனத்தை எப்படி ஓட்டுவாங்க, ஒரு கட்சி மாநாடோட வாகனத்தை நடு ரோட்டில் எப்படி ஓட்டுவாங்க உங்களுக்கு தெரியும். ஆறுன்னு அடிச்சுக்கிட்டு டக்கு டக்குன்னு அடிச்சுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நார்மலாகவே சின்ன சின்ன கட்சிகளுக்கே அந்த மாதிரி கூத்துக்கள் நடக்கும். விஜய் போன்ற ஒரு மாபெரும் சக்தி படைத்த ஒரு மனிதர் வந்து ஒரு மாநாடு நடத்துகிறாருன்னா அந்த மாநாட்டில் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த மாநாடு நடத்துக்கு உண்டான இடம் கிடைக்கணும், அந்த மாநாடு நடத்துக்கு உண்டான பர்மிஷன் கிடைக்கணும். அந்த மாநாட்டில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் போகிற வழி வர வழி இந்த மாதிரி இடையூறுகள்லாம் இல்லாமல் நடக்கணும்னா அதுக்கு உண்டான இடம் பர்ஃபெக்டாக அமையணும். இது எல்லாம் அமைஞ்சாதான் அந்த மாநாடு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இன்னும் அவங்களுக்கு இடமே எந்த இடம்ன்றது இன்னும் ஃபைனல் ஆகாமல் இருக்காங்க. கன்னியாகுமரியிலேருந்து இந்த பக்கம் கும்மிடி பூண்டி வரைக்கும் இடத்த செட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அது இன்னும் எந்த விக்கிரவாண்டின்னு கடைசியாக சொல்லியிருந்தாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு விக்கிரவாண்டியிலே நடக்காது, இப்போ ஏதோ ஆந்திரா பார்டர் பக்கம் போகுதுன்ற மாதிரி நியூஸ் வந்துட்டு இருக்கு. உண்மையை சொல்ல போனால் அவங்க இந்த பக்கம் கன்னியாகுமரியிலேருந்து இந்த பக்கம் வரைக்கும் இப்போ சென்னை வரைக்கும் வந்துட்டாங்க சார். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு 1 லட்சம் பேர் சென்னைக்குள்ளே என்ட்ரு ஆகுறாங்கன்னா அது என்ன டிராஃபிக் ஆகும், எந்த டைம் ஆகும். அந்த மாநாடு முடிஞ்சு வீட்டுக்கு போகிறதுல கிட்டத்தட்ட ஒரு 13 ஒரு நாள் டைம் போகும். மற்ற மக்களுடைய நிலைமை என்ன ஆகும்? அந்த டிராஃபிக்கை சமாளிக்கணும்
சரி சார், இது ஏன் இது திமுக தான் இதுக்கு பின்னாடி இருக்குமா? ஏன்னா ஏன் எல்லாரும் தான் மாநாடு நடத்துகிறாங்க. அப்போல்லாம் இல்லாத ஒரு இது வந்து ஏன் இப்போ இவருக்கு மட்டும்?
சார். இதுக்கு எந்த கட்சியும் பின்புலத்தில் இருக்கிறதுலாம் கணக்கு கிடையாது சார். இப்போ வந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுக்கு உண்டான வந்து முன்னெடுப்பாடு என்னன்னா நாட்டு மக்களை எப்படி இது பண்ணணும், அவங்களுக்கு எந்த இடையூறு இல்லை சார். ஒன்றும் வேணாம் சார், ஒரே சிம்பிளாக ஒரு லாஜிக் சொல்கிறேன் சார். விஸ்வரூபம்னு ஒரு பட திரைப்படம் சார், தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகலை சார். தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆகிறதுக்கு காரணம் வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட்டு அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு இது கலப்புனாங்க, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் சார். ஆனால் அன்றைக்கி இருந்த முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கூப்பிட்டு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. உள்ளுக்குள்ளே டீட்டெயில்டாக சொன்னாங்க சார், தமிழ்நாட்டில் இத்தனை தேட்டர் இருக்குது, தமிழ்நாட்டில் இத்தனை தேட்டர் இருக்கும்போது தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு தேட்டருக்கும் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தா இத்தனை பேரை கொடுக்கணும். நம்ம அப்போ அந்த போலீஸ் பாதுகாப்பு தேட்டருக்கு கொடுத்துட்டா மற்ற விஷயங்களுக்கு என்ன பண்ண முடியும், இதெல்லாம் கேட்டாங்க. அதே மாதிரி அந்த படத்தை வந்து எனக்கு எதிர்த்து எனக்கு என்ன ஆக போண்டிருக்கு, நான் எதிர்க்க வேண்டியதுன்னா நான் அதாவது திமுக குடும்பத்தில் படம் எடுக்கிறது நான் எதிர்க்க போகிறேன், கமலஹாசன் எனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவங்க கிளியராக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க சார். நீங்கள் உட்காந்து அன்றைக்கி எல்லா டிவியுமே லைவ் ஓடிச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் ப்ரெஸ் மீட் கொடுத்ததே எனக்கு தெரிஞ்சு அதான் கடைசியாக பத்திரிகையாளர்லாம் சந்தித்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தது அதான். அவ்வளோ கிளியராக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில் எத்தனை தேட்டரில் படம் ரிலீஸ் ஆகுது, ஒவ்வொரு தேட்டருக்கு இவ்வளோ போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தா மற்ற பிரச்சனைகளுக்கு போலீஸ் எங்கே போவாங்க? அன்னைக்கு வேற ஏதோ இஷ்யூ நடக்குது, எனக்கு வந்து தமிழ்நாட்டுடைய லா அண்ட் ஆர்டர் தான் முக்கியன்ட்டாங்க. அதாவது நான் கடன் வாங்கி படத்தை, நீ கடன் வாங்கி படத்தை எனக்கு என்ன, நீ இன்னும் வந்த எனக்கு என்ன, எனக்கு தேவை தமிழ்நாட்டுடைய லா அண்ட் ஆர்டர் அப்படின்ற மாதிரி அவங்க தெளிவாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க சார். அப்போ விஸ்வரூபம் பட ரிலீஸுக்கும் ஏடிஎம்கே கவர்மெண்ட்டுக்கும் என்ன சார் சம்பந்தம்? ஒன்றுமே கிடையாது. அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க, நீங்கள் யார் உங்களுக்கு வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாமல் தடுக்கிறாங்களோ அந்த அமைப்புகளோட பேசி நீங்கள் சுமூகமாக பேசி அதுக்கு உண்டான காட்சிகள் நீக்கிறதுக்கு அப்புறம் தானாக ரிலீஸ் ஆச்சு சார் படம். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ரிலீஸ் ஆச்சுன்னா இல்லையா? அதுக்கப்புறம் சில காட்சிகளை மியூட் பண்ணாங்க, சில காட்சிகளை ரிமூவ் பண்ணிட்டு சொன்னார்ல சார், அதுக்கப்புறம் சொன்னார்ல சார், அப்புறம் இல்லை இது அப்புறம் திரு கமலஹாசன் அவர்களே அந்த இஷ்யூ முடிஞ்சது பிறகு கிளியராக ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு அவரையும் ப்ரெஸ் மீட் விட்டு நாட்டை விட்டே ஓடுவேன்னாரு.
நாங்கள் வந்து இந்த மாதிரி அமைப்புகளோட சேர்ந்து சமரச முடிவெடுத்து சில காட்சிகளை மியூட் பண்ணுற மாதிரியும் சில காட்சிகளை ரிமூவ் பண்ணுற மாதிரி சொன்ன உடனே ஆட்டோமேட்டிக்காக படம் ரிலீஸ் ஆச்சு. எந்த கலட்டாவுமே நடக்கலை. இதுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம்?
இது அது வேற, இது கட்சி மாநாடு.
இல்லை சார், ஒரே நிமிஷம் சொல்கிறேன் சார், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்போ அதுக்கும் வந்து ஏடிஎம்கே அந்த மாதிரி நீங்கள் கேட்குற கேள்வி விஜய் மாநாடு நடத்துறதுக்கும் திமுக தான் எதிர்க்குதுன்றது என்ன சம்பந்தம்னு கேட்குறேன்.
ஆமாம், ஆளுங்கட்சி வந்து அவங்கள புதுசாக வரவனை வளர விட மாட்டாங்க.
ஏன் ஆளுங்கட்சி இருக்கும்போது
தனக்கு இன்னொரு எதிரி வரான்னு தானே நினைப்பாங்க.
சரி சார், விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது எந்த கட்சி சார் இங்கே ஆட்சியில் இருந்தது?
அவர் விஜயகாந்தையும் விஜயும் தயவு செய்து
நான் சொல்றது இல்லை சார், விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது இங்கே எந்த கட்சி இருந்தது
அவங்கள்ட்ட என்ன கேள்வி கேட்டீங்க? எத்தனை பேர் கூட்டம் வருவாங்க, யார் மேடையில் உட்காருவாங்க
சார்? எல்லா லட்ச பேர் கட்சி மாநாடு போட்டால் கூட இங்கே ரா அண்ட் ரெகுலேஷன் இருக்கு சார், சட்டத்திட்டத்தில் இருக்கு சார்.
இருக்கு. ஆனால் நீங்கள் இப்படி எத்தனை பேர் வருவாங்க, ரைட்டில் யார் உட்காருவா, லெஃப்டில் யார் உட்காருவாங்க
ஒரே நிமிஷம் சார். திரு விஜய் அவர்கள் வந்து ஏதாச்சும் அறிக்கை கொடுத்தாரா இன்னைக்கு வரைக்கும்? என்ன சார் இவ்வளோ நம்ம மாதிரி மீடியாக்கள் தான் சார் கிளப்பிட்டு இருக்காங்க இதை. எங்கேயாச்சும் விஜய் கட்சியிலிருந்தோ இல்லை விஜயோ இல்லை எங்கேயாச்சும் அஃபிஷியலாக ஒரு அறிவிப்பு வந்துதா, என்னை மாநாடு நடத்த விடாமல் தடுக்கிறார்கள், போலீஸ் பாதுகாப்பு கொடுக்க விட மாட்டார்கள், இல்லை ஒரு சார் ஊருக்கு ஊர் வந்து எந்த வண்டியும் எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி கட்டாயப்படுத்துறார்கள். விஜய் வந்து எங்கேயாச்சும் அறிவிப்போ இல்லை விஜய் லெட்டர் பேடோ இல்லை விஜய் கட்சியிலேருந்து அஃபிஷியலாக என்ன ஒரு லெட்டர் வந்திருக்கா சொல்லுங்க. நம்ம யூடியூப்ல பேசுறவங்களாம் வச்சு நம்ப முடியாது சார். சார் யூடியூப்ல பேசுகிற இப்போ பலதரப்பட்ட கட்சி சார்ந்தவங்க இருப்பாங்க சார். ஒருத்தவங்க டிஏபிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒருத்தவங்க ஏடிஎம்கே சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒருத்தவங்க பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஒருத்தவங்க காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க சார், ஒருத்தவங்க விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுவாங்க சார்.
யூடியூப்ல வருது இல்லை, செய்தித்தாளில் வந்துக்கிட்டு இருக்கு.
செய்தித்தாளில் மட்டும் என்ன சார் உண்மை? அஃபிஷியல் லெட்டர் பேரா சார் எடுத்து போட்டிருக்காங்க
அவரே தடைகளை மீறி நாங்கள் வருவோன்ட்டு
சார். நான் சொல்றது இல்லை சார், தமிழக வெற்றி கழகத்தோட லெட்டர் பேரில் விஜய் கொடுத்துருக்காரா எங்கேயாச்சும்? இல்லை விஜய் சைன் பண்ணியிருக்காரா?
அவர் அறிக்கை கொடுத்துருக்காரு.
இல்லை சார், அறிக்கையெல்லாம் வரவே இல்லை சார்.
இல்லை இல்லை, கருத்து கொடுத்துருக்காரு.
எந்த விதமான அறிக்கை சார்? இங்கே யூடியூப்ல இந்த மீடியாவில் பேசலாம் நம்பாதீங்க சார். அஃபிஷியலாக அவங்க எதாவது சொன்னாங்க சார். இப்போ விஜயகாந்த் வந்து தில்ல போல்டாக அடிச்சார் சார், என் மண்டபத்தை இடிச்சாங்க, நான் அரசியலுக்கு வரேன்னு தில்ல அடிச்சார் சார். வாய் பேசில் அடிச்சார் சார் அவர். அது இதுவே எனக்கு தேவை, அந்த ரவுண்டே தேவையில்லாத இடம், என் மண்டபத்தை இடிக்கணுன்றதுக்காக அந்த பிரிட்ஜை கட்டினாங்க அப்படின்ற மாதிரி ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் சார். பேசினா சார், அந்த வீடியோ இருக்குது சார், எல்லாருக்கிட்டையும் இருக்குது சார். இந்த மாதிரி விஜய் அவர்களோ இல்லை விஜய் கட்சியை சார்ந்த அஃபிஷியல் பர்சன், ஸ்போக் பர்சன் யாராவது சொல்லியிருக்காங்களா சார் இன்னைக்கு வரைக்கும்?
இப்போ பேசல, இதில் மேடையில் பேசலாம்ல, மாநாட்டில் என்னென்ன வந்தது எங்களுக்குன்னு இன்னைய வரையும் கொடுக்காத காரணமே மிரட்டல் தானே.
அதை தான் சார் சொல்கிறேன். சார் கொடுக்கறது கொடுக்காத காரணம் கவர்மெண்ட் கிடையாது சார். முதல்ல நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க சார். கவர்மெண்ட் ஒரு மாநாடு நடத்துறதுக்குலாம் ஒன்றுமே ஏன் சார்? அப்படி பார்த்தா தேட்டரில் முதல் நாள் தேட்டரில் கிட்டத்தட்ட எத்தனை எத்தனை லட்சம் பேர் படம் பார்க்குறான். அப்போ அது கவர்மெண்ட் தடுத்துச்சா?
இல்லை, தியேட்டர் சம்மந்தம் இல்லை, அரசியல் கட்சிக்கும் அரசியல் கட்சிக்கும் தான்.
இருக்கட்டும் சார், ஒரு சார் இருக்கட்டும் சார். அரசு சார் அப்படியே
இப்போ விஜய் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா கவர்மெண்ட் ஒன்றும் செய்யாது, அது அது சம்மந்தம் இல்லை. ஒரு அரசியல் கட்சி வராரு, ஆளுங்கட்சிகள் அதை தடுத்து
சார் ஆளுங்கட்சி தவிர எதிர்கட்சி தலைவர் கிடையாது சார். இங்கே வந்து விஜய்க்கு ஆளுங்கட்சி மட்டும்தான் எதிரின்னு கிடையாது சார். பல விதமான பல கோணங்கள்ல அவருக்கு வந்து சிக்கல்கள் இன்னல்கள் வந்துட்டு தான் சார் இருக்கும். அதெல்லாம் சமாளிச்சுட்டு போனோம் சார். சார் சினிமா கிடையாது சார். இதே ஒரு படத்தை எடுத்தோமா 200 கோடி சம்பளம் வாங்கிட்டோமா படத்தை போட்டு அடுத்த படத்துக்கு போனோமான்னு கிடையாது சார். அரசியலுக்கு நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் சமாளிக்கணும். ஏன் சார் 150 வழியில உங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க சார். இடைஞ்சல் கொடுத்துட்டே இருப்பாங்க. எந்த மூலையிலிருந்து எவன் என்ன பண்ணுவான், எந்த அறிக்கை விடுவான், நம்மளை என்ன கீழ்த்தனமாக பேசுவான், என்ன நம்மளை நோட் பண்ணிட்டே இருப்பானுங்க. நீங்கள் அரசியலுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்கன்னா 24 ஹவர்ஸ் உங்களோட பேக்ரவுண்ட் என்ன, உங்கள் பேக்ரவுண்ட் என்ன, வாழ்ந்த காலம், இந்த காலம், தாத்தா பாட்டம் முப்பாட்டம் வரைக்கும் போயிடுவாங்க சார். ஹிஸ்ட்ரி எடுத்துட்டு எழுத ஆரம்பிச்சிருவாங்க சார். எங்கெல்லாம் உங்களுக்கு ட்ரோல் பண்ண முடியும், எங்கே உங்களை வச்சு செய்ய முடியுன்ற விஷயங்களை ஃபுல்லாக எடுத்துருவானுங்க. எடுத்துட்டு தான் நீங்கள் அரசியல் இதெல்லாம் நீங்கள் சமாளிக்கணும் அரசியலில் வந்துட்டீங்கன்னா
தனி அந்த கட்சியில் அவரை தவிர வேற யாருமே இல்லையே, எப்படி சமாளிக்க போறாரு? இந்த யானை, முதல்ல சிங்கம், புலியெல்லாம் இருக்கீங்க.
சார். அப்படி பார்த்தோன்னா நிறைய கட்சியில் இப்போ நம்ம ஏன் நம்ம அண்ணன் திருமாவளவன் கட்சி எடுத்துங்க. இப்போ அவரை விட்டு அப்போ அந்த கட்சி யார் பெருசாக இருக்காங்க? யாரும் கிடையாது இல்லை. ஏன் அவர் கட்சி நடத்தலையா?
இல்லை இல்லை, அவர் பின்னாடி நிறையா இருக்காங்க.
பின்னாடி சார் இப்போ அவர் கட்சி ஆரம்பித்த புதுசு இல்லை சார். குறைந்த ஒரு 5-6 வருஷத்துக்கு சார். அவர் யார் சார் சப்போர்ட்டாக இருந்தாங்க? அவர் நம்பி இந்த ரசிகர்கள் தானே, அந்த தொண்டர்கள் தானே சப்போர்ட்டாக இருந்தாங்க. இப்போ அவர் கட்சி நடத்தலையா?
இல்லை சார், பேச்சாளர்கள்லாம் நிறையா இருக்காங்க. வன்னி அல்ல, அப்பயே தான் வன்னி அரசு இவங்கெல்லாம் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கா.
இப்போ வந்துட்டாங்க சார். அன்னைக்கு அதான் சார் சொல்கிறேன், அதை மாதிரி வரட்டும் சார்.
ஏழுமலை.
இப்போ அதை மாதிரி வரும், அதை மாதிரி வரட்டும். இவங்க கட்சியில் பேச்சாளர்களை வளர்க்க சொல்லுங்க. நல்ல போல்டாக பேசுகிறவங்கள எதிர்த்து தரப்பு வாதம் வைக்கக்கூடிய நபர்களை ஸ்போக் பர்சனாக வைக்கணும். இவங்க சமூக உட்காந்து காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் நாங்கள் லைக்ஸ் வாங்கிட்டு இப்போ மாநாட்டிலேயே எலெக்ஷனில் போய் இது மாதிரி சொல்ல முடியுமா? நாங்கள் ஒரு மணி நேரத்துலேயே வந்து 15 லட்சம் பேர் கூட்டிட்டாங்க, ஒரு 24 ஹவர்ஸ்லேயே நாங்கள் இவ்வளோ ரெக்கார்ட் பண்ணிட்டு பேச முடியுமா? உட்காந்துக்கிட்டு சொல்லுங்கள். ஆன்லைனில் உட்கார வடையை வந்து அங்கே சுட முடியுமா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. நீங்கள் உட்காந்துக்கிட்டு அதெல்லாம் சார் அரசியல் வேறு, சினிமா வேறு சார். சினிமாவை மக்களை ஈஸியாக ஏமாற்றலாம் சார். நீ படம் நாங்கள் இப்படி பண்ணியிருக்கோம் அப்படி பண்ணி சொல்லி முதல் நாள் ஓப்பனிங் எடுத்து ஏமாற்றலாம் சார். நாங்கள் அதே மாதிரி வந்து எலெக்ஷனுக்கு வந்து ஏமாற்ற முடியுமா கேட்டேன்னா ஏமாற்றலாம். ஆனால் மக்கள் ஓட்டு போகிற டைமில் அவங்க சிந்திக்க செயல்பட்டுருவாங்க சார். அந்த பட்டனில் போயிட்டு ஓட்டு அழுத்துறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தெரிஞ்சது தான் பண்ணுவாங்க. உண்மையை சொல்லப்போனால் அதான் நடக்கும்
சரி சார், அவர் தனித்து நிற்பாரா, கூட்டணியோடு இருப்பாரா? தனித்து நின்னால் அவரால் சமாளிக்க முடியுமா? கூட்டணியோடு நின்னா 10 சீட்டாச்சும் கிடைக்குமா?
சார். அதாவது சார் எனக்கு தெரிஞ்சு முதல் எலெக்ஷன்லாம் அவர் கூட்டணிலாம் போட மாட்டார் சார். தனித்து தான் சார் நிற்பார். ஏன்னா வரும்போது கூட்டணியில் வந்தால் அவருக்கு அது உண்மையே ஒரு அசிங்கம் சார். அது கூட்டணியில் வர்றதுக்கு நீ எதுக்கு நீ தனி கட்சி ஆரம்பிச்ச, எதுக்கு நீ இதெல்லாம் பெற்று கேட்ப முதல் கேள்வி அதான் சார் எழுதும். அது நீ கூட்டணி டேரெக்டாக ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சுன்னு சொல்லிட்டு போட்டு உன் கேண்டிடேட் ஒரு 20 பேரை போட்டு போயிடலாமே. உங்கள் கேண்டிடேட் ஒரு 30 பேரை ஏன்பா எனக்கு இந்த ஒரு 30 தொகுதி 40 தொகுதி கொடுங்கன்னு சொல்லி ஒரு கட்சியிலே போட்டு போயிடலாம் உங்களுக்கு பிடிச்ச கேண்டிடேட்டை. அதுக்கு எதுக்கு ஒரு கட்சி ஆரம்பிக்கணும்? அதுக்கு எதுக்கு வந்து ஒரு கோட்பாடுகள், கட்சி கொடிகள், மாவட்ட நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் எதுக்கு நியமிக்கணும்? தேவையே இல்லையே. கூட்டணி தேவையே இல்லையே. இப்போ விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பிக்கும் போது கூட ஒன்றும் கூட்டணி டேரெக்டாக வரலையே. சந்திச்சோம், 2 எலெக்ஷன் சந்திச்சாரு. சரி, மக்களுக்கு வந்து நம்ம மேலே கூட்டணி சேர்ந்ததா ஒரு வேளை ஓட்டு போடுவாங்களான்னு நினைச்சாரு. அதனால கூட்டணி அமைச்சாரு, வெற்றி பெற்றாரு. இப்போ இவர் சந்திக்கும் போது வரும்போதே வந்து கூட்டணி நினைச்சப்ப யாருமே சார் கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த சின்ன சின்ன குட்டி குட்டி கட்சிகள், இந்த ஜாதி கட்சிகள், இந்த சின்ன சின்ன கட்சிகளாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த அமைப்புகள், இவங்க வேணால் கூட்டணிக்கு போவாங்க. ஏன்னா அவங்களால வந்து தமிழ்நாடு முழுக்க அந்த தொண்டர் பலம் இருக்காது. எங்கேயோ ஒரு ஊரில் எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் இல்லை குறிப்பிட்ட தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட வாக்காளர்களில் வச்சிருப்பாங்க. அவங்க வேணால் கூட்டணிக்கு போவாங்க. ஒரு சின்னதாக ஒரு லெட்டர் பேட் கட்சி மாதிரி இல்லை சின்ன ஒரு கட்சி மாதிரி ஆரம்பிச்சா கூட்டணி போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இல்லை ஒரு கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சிருவாங்க. ஆனால் விஜய் போன்ற பிரபலமானவருக்கு இப்போ எடுத்த உடனே கூட்டணி போய் வச்சாருன்னா அது உண்மையிலே அது அவருக்கு அசிங்கம் தான். கண்டிப்பாக சொல்கிறேன், அது விஜய் அவர்களுக்கு அசிங்கம். எனக்கு தெரிஞ்சு முதல் எலெக்ஷன் அது வெற்றியோ தோல்வியோ தனித்து நின்று இல்லை சார்.
எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குன்னு பார்த்துக்கணும்ல.
என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா வெற்றியோ தோல்வியோ சார், களத்தில் இறங்கி வேலை செஞ்சு அவர் போராட்டார்னா அதுவே ஒரு பெரிய சக்ஸஸ் தானே என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா. இப்போ இறங்கி இத்தனை கட்சிகள் இருக்கிற நடுவில் வந்து அவர் இறங்கி நிற்கிறது பெரிய தில் தானே சார். அது இறங்கி நின்று வரணும், அதுக்கப்புறம் மற்றது சமாளிக்கணும். அப்படி எனக்கு தெரிஞ்சு தனித்து போட்டி, அதாவது அவர் கட்சி மட்டும் தனியாக நின்னா தான் அவருக்கு மரியாதை. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா அவருக்கு அதான் மரியாதை. இந்த இதை சொல்லுவாங்கல்ல சார், உசுப்பேத்திட்டே தான் இருப்போம் உங்களுக்கு பின்னாடி இருந்து, சார் நீங்கள் நாங்கள் விஜயை ஏற்றுக்க தயாராக இருக்கோம், எங்கள் கூட்டணிக்கு வர தயாராக இருக்குன்னு ஆளுங்க கூவிட்டு தான் இருப்பாங்க. கூவுறவங்க கூவட்டும். என்னை பொறுத்தவரை திரு விஜய் அவர்கள் தான் சந்திக்கின்ற முதல் தேர்தலில் அவரது கட்சி தனித்து போட்டியிட்டால் தான் அவருக்கு என்ன செல்வாக்கு இருக்குது, மக்கள் எவ்வளோ இது பண்ணுறாங்க, அதை மேன்மைப்படுத்த என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயங்களை அவர் யோசிப்பார். எடுக்கும் போதே வந்து கூட்டணி போனார்னா அவர் கண்டிப்பாக சொல்கிறேன், எப்படி சொல்கிறேன்னா அசிங்கப்பட்டு தான் போவார் என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா.
ஆனால் அவர் தனித்து நிற்கணும் முடிவு தான் தீர்மானம் எடுப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை கண்டிப்பாக சார், கண்டிப்பாக தனித்து தான் சார் நிற்பார்.
இல்லை.
கூட்டணிலாம் வரமாட்டார் சார். கண்டிப்பாக அவர் தனித்து மட்டுமே நிற்பார்.